அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த ஒரு புகைப்படம் பார்த்தீங்கன்னா தற்போது இணையத்தில் ரொம்ப வைரலாக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்து பல்வேறு விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே தவெக கட்சி ஆரம்பிச்ச காலத்திலிருந்தே இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தவெக கட்சி மேலேயும் கட்சியின் தலைவரான விஜய் மேலேயும் கட்சியுடைய தொண்டர்களான விஜய் ரசிகர்கள் மேலேயும் ஏகப்பட்ட விமர்சனங்களும் ஏகப்பட்ட விமர்சனங்களும் ஏகப்பட்ட நகைச்சுவையான கலாய்களும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு புகைப்படத்தை போட்டு இவங்களை தற்கூரின்னு சொல்ற வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி தான் தற்போது தவெக கட்சியினர் நடந்துக்கிறாங்க அப்படின்றதா நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. எப்போ பார்த்தாலும் தற்கொலை கூட்டம்னு எங்களை கலாய்க்கிறீங்க அப்படின்னு விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு மேடையில் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு தற்கொலை கிடையாது, நாங்கள் ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்லியிருந்ததும் இனிமே தான் எங்களுடைய ஆட்டத்தை நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு ரொம்பவே ஆவேசமாக பேசியிருந்த விஜய் அவர்களுக்கு இது ஒரு பெரிய அடி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்படி ஒரு புகைப்படம் வருது அப்படின்னா விஜய் அவர்கள் ஒழுங்கா இல்லை அப்படின்ற காரணத்தினாலையும் எல்லா இடங்களுக்கும் விஜய் வரமாட்டாரு அப்படின்ற காரணத்தினாலையும் தான் தவெகவுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஒரு கட் அவுட் மாதிரி ரெடி பண்ணி பீச்சில் தலைவர்கள் கூடயும் நடிகர்கள் கூடயும் எடுக்கக்கூடிய ஒரு கட் அவுட் மாதிரி விஜயோடைய கட் அவுட்டை வச்சு புகைப்படம் எடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாகி சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி, பத்திரிகையாளர் பாண்டே, சவுக்கு சங்கர் இது போன்ற அனைவருமே கலாய்க்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இது மாறி இருக்கு. ஏற்கனவே தவெக கட்சி மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு புகைப்படம் வெளியாகி இருக்கு அப்படின்றது அனைத்து நெட்டிசன்களுக்குமே ஒரு பெரிய தீனி அப்படின்னே சொல்லலாம். தவெக கட்சி எதுலையாவது மாட்ட மாட்டாங்களா, எப்படா அவங்கள போட்டு கலாய்க்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேறு கட்சி நபர்களுக்குமே இது ஒரு பெரிய விஷயமாகவே பார்க்கப்படுது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா ஆதன் தொலைக்காட்சிக்கு கொடுக்கக்கூடிய எல்லா நேர்காணல்களையுமே விஜய் கட்சியினரையும் விஜயையும் கடுமையாக விமர்சிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்றத பார்க்கறதுக்கு பலரும் பார்த்தீங்கன்னா ஆவலாக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆதன் தொலைக்காட்சிக்கு இன்று மாலை நேர்காணல் கொடுக்க போற சாட்டை துரைமுருகன் இதை பத்தி என்ன பேச போறாரு அப்படின்னு பார்க்கறதுக்காகவே ஒரு பெரிய கூட்டம் காத்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாம அடுத்த செய்தியாளர்கள் சந்திப்புல இந்த விஷயம் குறித்து அண்ணன் சீமான் அவர்களும் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பலரும் ஆர்வமாக இருந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணிருக்கக்கூடிய தவெக கட்சி நபர்களை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.